ஐயப்பா. ஐயப்பா, இப்போ வந்து நம்ம சபரி பீடத்தில் இருக்கோம் ஐயப்பா. ஐயப்பா, அங்கே அப்படியே காட்டுங்க ஐயப்பா. இந்த சபரி பீடம் தெரியுதா ஐயப்பா? சாமி சரணம். பரவாயில்ல ஐயப்பா, அப்படியே காமிச்சிங்க ஐயப்பா.
தேங்காய் உடைக்கிறோம்.
காமிச்சிங்க ஐயப்பா. இது வந்து சபரி பீடம் ஐயப்பா.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நம்ம குருமார்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பா, ஐயப்பா இது சபரி பீடம் ஐயப்பா. நம்ம குருமார்கள் எல்லாமே இந்த இடத்துல சரங்குத்தி குத்த சொல்லிடுறாங்க ஐயப்பா. குருமார்கள் சொல்லியிருப்பாங்களா இல்லை வர சாமிகள் தெரியாமல் பண்ணுறாங்களா தெரில பகவானே. ஆக்சுவலாக இங்கே சரம் குத்தக்கூடாது ஐயப்பா. அடுத்து வரதா சரங்குத்தி ஐயப்பா. நீலிமலை ஏற்றம் நம்ம காலகண்டன் பெத்தெடுத்தவன். காலகண்டன்னா யாரு? சிவபெருமான்.
சிவபெருமான்
காலகண்டன் பெத்தெடுத்தவர் நீலிமலை ஏற்றம். நீலிமலை ஏறும்போது நிக்க வச்சு பாக்குறியே காலகண்டன் பெத்தெடுத்த ஐயப்பா, உன் போல் கருணை உள்ளம் கொண்டவர் யாரப்பா அப்படின்னு நம்ம பாட்டே வீரமணி ஐயா கொடுத்துருக்காங்க ஐயப்பா. அதுலயே அவரோட வரலாறு வந்துடுது. அதாவது காலகண்டம் பெத்தெடுத்தவர் நீலிமலை ஏறும்போது எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் சரியாப்பா, ஒரு நின்றுட்டு தான் ஐயனை ஒரு மூச்சு வாங்கி சிவபெருமானை நினச்சிதான் ஐயப்பா ஏற முடியுமா? காலகண்டனை நினச்சிதான் ஏற முடியுமா? நம்ம கூட நம்ம சிவாயா வந்துட்டே இருக்காரு ஐயப்பா.
வந்துட்டு
சரிங்களா ஐயப்பா? நம்ம கூட வந்துட்டே இருக்காங்க இல்லையா ஐயப்பா? இப்போ நீலிமலை புரிஞ்சுதா ஐயப்பா?
புரிஞ்சு
நீலிமலை ஏறும்போது நம்மளால நிற்காம எப்பேற்பட்டவங்களாலையும் ஏற முடியாது சரிங்களா ஐயப்பா?
ஏறவே முடியாது.
அடுத்து ஐயப்பா வந்து அப்பாச்சி மேடு ஐயப்பா.
மேடு
அப்பாச்சி மேடு சரிங்களா? அப்பாச்சி மேட்டில் வந்து பகவானே ஒரு மாவு உருண்டை கொடுப்பாங்க ஐயப்பா. பார்த்தீங்களா ஐயப்பாங்க? நீங்கள் வரதுக்கு முன்னாடியே கேட்டீங்க, நான் அப்போ கூட உங்களுக்கு சொன்னேன் ஐயப்பா இங்கே ஒரு மாவு உருண்டை கொடுப்பாங்க அப்படின்னு.
இருந்தது.
புரியுதா ஐயப்பா எல்லாருக்கும் நான் பேசுறது?
புரியுது புரியுது.
இன்னும் சவுண்டாக பேசவா?
இல்லை இல்லை இப்போ போதும் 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 போதும்.
போதுமா? முடியல ஐயப்பா என்னாலையுமே. சாமி மாங்க சரணகோஷம் அதிகமாக போட வச்சாங்க, அது முடியாம இருக்கு கொஞ்சம். இப்போ மாவு உருண்டை கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா இப்போ பூத கணங்களுக்கு நம்ம வந்து மாவு உருண்டை கொடுக்குறாங்க இப்போ. அவங்களுக்கு ஒரு உணவாக கொடுக்குறது தான் இப்போ அது. சரிங்களா? இப்போ பூதகணங்கள் 7 பூதகணங்கள் சொன்னேன் இல்லைங்களா?
சரிங்க.
இப்போ நான் ஒன்று ஒன்றா ஒன்று வந்து இந்த இடத்துல வந்து இப்போ குபேரன் வராரு. அதாவது பூதகணங்கள் ஒவ்வொரு பூதகணங்கள் வந்துட்டு இருக்காங்க இப்போ. இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து யாருன்னா இப்போ சபரி மாதா. சபரி மாதானா நம்ம சாமிங்க யாரோ ஒன்று தப்பாக சொல்லிட்டாங்க ஐப்பா, பாட்டின்னு சொல்லி சொன்னாங்க ஐப்பா இந்த சாமி.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
ஆனால் இந்த சாமிக்கு ஒரு முறை சரணம் போட்டுருங்க ஐப்பா.
சாமியே சரணம், சரணமையப்பா.
ஐயப்பா. ஆனால் சபரி மாதான்றவங்க ஒரு லேடிஸ் அப்படின்றதே ஒரு சாமி சொல்லிட்டாங்க ஐப்பா.
சரிங்க.
சபரி மாதாவுடைய கதை பெரிய கதை ஐப்பா. நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன் ஐப்பா உங்களுக்கு. இந்த காட்டுவாசிங்க இருக்காங்க ஐப்பா. அந்த காட்டுவாசிக்கு பிறந்தவங்க தான் சபரி மாதா. அதாவது அவங்களுக்கு அக்கா தங்க சாமி அவங்க 2 பேர். அந்த காட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் அதிகம், ஆண்கள் கம்மியா.
கம்மி
அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா ஐப்பா.
சாமி சொன்ன இப்போ.
அப்படின்னும் போது அந்த காட்டுவாசி இருக்கார் இல்லைங்களா, நம்ம சபரி மாதாவை 2 பேர் அக்கா தங்கச்சி 2 பேருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்துருக்காங்க ஐப்பா. நம்ம சபரி மாதாவுக்கு பிடிக்கல. அது பிடிக்காம என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க, அவங்களோட வம்சத்தில் வரும்போது இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிருக்காங்க இப்போ.
ம்
நம்ம அம்மாவுக்கு பிடிக்காம மாதா என்ன பண்ணிட்டாங்க, சபரி மாதா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க இப்போ. இந்த பக்கத்தில் இருக்க காடு தான் இப்போ சரிங்களா. கிளம்பிட்டாங்க. கிளம்பி அந்த மாதா அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக இருட்டாயிடுது. இந்த சபரி பீடத்தில் நம்ம ஒரு குருமார் குருமார் வந்து அந்த மடப்பள்ளி ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ மடப்பள்ளி வச்சு ரொம்ப ஆச்சாரமான மடப்பள்ளி. எப்படின்னு கேட்டிங்கன்னா ராமர் லட்சுமணரை வணங்குற மடப்பள்ளி.
சாமியே சரணம்
சரணமையப்பா. ஓம் நமோ நாராயணா. மாதவா கேசவா கோவிந்தா கோபாலா கோபாலகிருஷ்ணா ராமா.
சாமியே சரணம்.
ராமரும் லக்ஷ்மணரும் இந்த பூமிக்கு வந்திருக்காங்க. எப்பா நான் சொல்கிறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? அப்படி அந்த குருமார் வணங்கிட்டு இருக்கும்போது ஐயப்பா இந்த அம்மா அந்த வழியாக வந்திருக்காங்க. ஐயப்பா இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரே ரொம்ப இருட்டாயிடுச்சு. இந்த இடத்துல வந்து அந்த மடப்பள்ளியில் வந்து தங்கிக்கணும்னு சொல்லி ஒதுங்கியிருக்காங்க ஐயப்பா. அந்த குரு என்ன பண்ணிட்டாரு, இவங்க வந்ததை பார்த்துட்டாங்க, ஆனால் உள்ளே போக முடியல. இவங்க நைட்டெல்லாம் வெளியவே உட்காந்துட்டு இருக்காங்க ஐயப்பா. ஐயப்பா கொஞ்சம் பதிவு பெருசாக இருக்கும் ஐயப்பா, நான் முடிஞ்ச வரைக்கும் சுருக்கி கொடுத்துட்றேன் ஐயப்பா. இந்த மாதா வந்து வெளியவே உட்காந்துட்டு இருக்காங்க ஐயப்பா. அவர் மறுநாள் வந்து இவங்க வந்திருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. ஞான சித்தையில் தியான நிலையில் இருக்கும்போது தெரிஞ்சிடுச்சு. அவர் வந்து வெளியே வராங்க. இவங்க உள்ள பெண்கள் உள்ள அளவு கிடையாது. ரொம்ப பிரம்மச்சாரியம் படித்தது, ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாங்க அவங்க. இப்போ வந்து வெளியே.